Hi hello all, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி கேரளாவில் இருக்க மினி கோவாவை தான் சுற்றி பார்க்க போகிறோம். மினி கோவானோடனே மேக்ஸிமம் நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, கேரளாவில் இருக்க வர்கலா சிவகிரின்ற ஸ்டேஷனுக்கு ஒரு டிக்கெட்டை போடுங்க. வர்கலா சிவகிரி ஸ்டேஷன்லேருந்து மினி கோவான்னு சொல்லப்படுற பீச் வந்து ரொம்ப நியர்பை தான். அங்கேயே நிறைய சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள் இருக்குது. பட் நீங்கள் மேக்ஸிமம் அங்கே போனால் ஸ்டே பண்ணுற மாதிரி போங்க. அப்போ தான் உங்களால் நல்லபடியாக சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வர முடியும். நீங்கள் once Varkala Sivagiri station reach பண்ணோடனே அங்கேருந்து உங்களுக்கு நிறைய மினி பஸ்ஸஸ் இருக்கும். அந்த மினி பஸ்ஸஸில் பீச்சுன்னு கேட்டு ட்ராப் பண்ணி இறங்குனீங்கன்னா, நீங்கள் இறங்கினோடனே உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு சந்து மாதிரி போகும். அந்த சந்துக்குள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அங்கே ஒரு டெம்பிள் இருக்குது. அந்த டெம்பிள் தான் நம்ம விசிட் பண்ண போகிறோம். நீங்கள் அங்கே இறங்கினோடனே வெளியில் நிறைய ஷாப்ஸ் இருக்கும். அங்கேயே உங்களுக்கு டவலும் சேல் பண்ணுவாங்க. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு போகணும் அப்படின்றதுக்காக. அந்த இடத்துல வந்து வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தெப்பக்குளம் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நேச்சராக இருக்கும். காலையில் டைம் கொஞ்சம் ஜில்லுன்னு தான் இருக்கும்.
ஐயோ, நான் ஷார்ட்லாம் வேறு கழட்டிட்டு மாத்துறேனா?
பட் ஆனால் அது ஒரு நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் உள்ளே போகணுன்னே அங்கே இறங்கி போனீங்கன்னா மேக்ஸிமம் எல்லோரும் காலையில் குளிச்சுட்டு இருப்பாங்க, கோயிலுக்கு போகிறவங்க எல்லாருமே. நீங்கள் பிளான் பண்ணி ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த குளத்துலேயே நீங்கள் சூப்பராக குளிச்சுட்டு கிளம்பி நீங்கள் கோயிலுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் போகும்போது ஃபுல் பிளானோட போனனால shampoo, soap, face wash, dress, வேஷ்டி எல்லாமே கொண்டு போயிருந்தேன். மேக்ஸிமம் நீங்கள் கேரளாவில் உள்ள டெம்பிள் விசிட் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் வேஷ்டியோடு போகிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா வெடி வழிபாடு. அங்கேயே போர்டில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, தேவசம் வெடி வழிபாடு அப்படின்னு சொல்லி. நீங்கள் சிங்கிளாக போயிருந்தீங்க அப்படின்னா ஒரு வெடி 10 ரூபா. உங்களோட வேண்டுதலை நினச்சிக்கிட்டு அவங்கக்கிட்ட சேஞ்ச் கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்காக ஒரு வெடி போடுவாங்க, சாமிக்கு கேட்குற மாதிரி. குடும்ப வழிபாடு அப்படின்னாலும் அதுக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம தேவை இருக்கவங்க போய் வெடி வழிபாடு பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம அப்படியே மேலே ஏறி போனோம் அப்படின்னா டெம்பிளை ஃபுல்லாக விசிட் பண்ணலாம். உள்ள கோயிலை சுற்றி ரொம்ப இன்டீரியராக காட்ட முடியாது அப்படின்றதுக்காக நான் வெளியிலே காமிச்சிருந்தேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம், அப்புறம் வந்துட்டு இந்த கேரளா முறைப்படி பேய் ஓட்டுறது, அந்த இதுக்கெலாம் வந்துட்டு இந்த மாதிரி டாய்ஸ் பொம்மையெல்லாம் வந்து ஆணி அடித்து வைப்பாங்க. வழிபாடு முடிச்சோன்னே அங்கேருந்து ஜஸ்ட்டு வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் நமக்கு பீச்சுக்கு போகிறதுக்கு. அங்கேருந்து காலையில் டைம்லலாம் நான் வாக்கிங்லேயே போயிட்டேன். என்னடா அது மினி வர்கலான்னு சொன்னால் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகாதீங்க. எனக்கும் அப்படி தான் இருந்தது. Because என்னென்னா நம்ம ஊரில் ராமேஸ்வரத்தில் பண்ணுற எல்லாமே வந்துட்டு அந்த காரியங்கள்லாம் வந்துட்டு வர்கலா பீச்லேயும் பண்ணிகிட்ருக்காங்க. பட் இங்கே என்னென்னா கொஞ்சம் மாடர்னாக கொடையெல்லாம் வச்சு டிஃப்ரெண்ட்டாக பண்ணிகிட்ருக்காங்க. அது காலையில் டைம் மட்டும்தான். காலையில் வந்து குட்டி ராமேஸ்வரமாகவும் ஈவினிங்கில் வந்து மினி கோவாவும் வர்கலா ரன் ஆகிட்டு இருக்குன்றது தான் நிதர்சனமான உண்மை.
தசம் இல்லைடா, தவசம்டா, தசம் பாப்பா.
காலை நேரத்தில் இந்த கடல் அலைகளை ரசித்து பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் அப்படியே வாக்கிங்கில் போனீங்கன்னா இங்கே வந்து பேராகிளைடிங், அப்புறம் வந்துட்டு நிறைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறையா இருக்கும். பட் ஈவினிங் டைம் தான் நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். அப்புறம் நீங்கள் பேக் சைடு பார்த்தீங்கன்னா அந்த ஹில் மாதிரி இருக்க வியூ, அந்த ட்ரீஸு எல்லாமே அப்படியே உங்களுக்கு கோவாவை தான் போர்ட்ரேட் பண்ணும். அந்த நினைவுகள் தான் வரும்.
அது தசம் இல்லைடா, தவசம்டா.
இங்கே நம்ம எப்போ போனாலும் சரி, கோவாவில் எப்படி நிறைய ஃபாரினர்ஸ் வந்துட்டு போகிறாங்களோ அதே மாதிரி இங்கே வர்க்கலாலையும் நிறைய ஃபாரினர்ஸை நீங்கள் போகும்போதே விசிட் பண்ணி பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு ஷாப்பிங் லவராக இருந்தால் உங்களுக்கு ரொம்ப சூப்பரான பிளேசஸ்லாம் நிறைய இருக்குது. இங்கே வந்து கோவாவில் விற்கிற அதே ட்ரெஸ்ஸஸ் வந்து இங்கேயே சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் பீச்லேருந்து ரிட்டன் பஸ் ஸ்டாப்புக்கு வர்ற வரைக்குமே உங்களுக்கு ஷாப்பிங் ஸ்ட்ரீட் மாதிரி நிறைய ஸ்ட்ரீட்ஸு, ஹோட்டல்ஸு, டீ ஷாப்ஸு இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப பெரிய கமர்ஷியலாக இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக அந்த நேச்சர் வைபோடு இருக்கும் இந்த ஏரியா ஃபுல்லாகவே.
ഇട്ട് കൈയിട്ടിട്ട് പിന്നെ ഇത് ഇവിടെ കെട്ടിയെടുക്കും. അങ്ങനെ അവരാകുമ്പോൾ ഇട്ട് കാണിക്കാൻ നല്ല അല്ലാതെ പിന്നെ നല്ല
ஸ்கார்ஃப் ஒன்று இருக்கும்ல, ஸ்கார்ஃபு இப்படி இப்படி போட்டு மாற்றிக்கிற மாதிரி. ஆ
ഇങ്ങനെ കെട്ടിയെടുക്കും. സ്വിം കഴിഞ്ഞിട്ട് ബീച്ച് അല്ലെങ്കിൽ
ஓ, ஓகே ஓகே ஓகே. இன்னர்ஸ் மட்டும் இட்டுட்டு பேலன்ஸ் இது மட்டும் கொண்டு.
നോർമൽ ഇങ്ങനെ കെട്ടിയെടുക്കും. പല സ്റ്റൈലിൽ അവരിങ്ങനെ കെട്ടിയെടുക്കും, അല്ലാതെ ഇങ്ങനെ സ്കേർട്ടായിട്ട് മാത്രം കെട്ടി.
நல்லா இருக்குடா, இது ஒன்று வாங்கிக்கலாம்.
இங்கே ஃபாரினர்ஸ் நிறையா வந்துட்டு போகிறனால நிறைய ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வந்து இங்கே சூப்பராக அவைல் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா வுட்டில் செஞ்ச செயின்ஸு, அப்புறம் வுட்டில் கிராஃப்ட் ஒர்க்கு, நிறைய திங்ஸ் வந்து உங்களுக்கு போகிறப்ப கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த திங்ஸ் எல்லாம் நீங்கள் பை பண்ணிக்கலாம். அங்கேருந்து அப்படியே வெளியே வந்துட்டு ஒரு சோடா ஒன்று குடிச்சிங்கன்னா செமையாக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா அங்கேயே நியர்பை வந்து உங்களுக்கு நிறைய ஷாப்ஸ் இருக்குது. அங்கே சாப்பிட்றதுனாலும் நீங்கள் சாப்பிடலாம், இல்லை வெளியே வந்துட்டு கூட நீங்கள் சாப்பிடலாம்.
சிட்டியே தான்டா.
மேக்ஸிமம் நான் வந்து மார்னிங் 6:30க்கெலாம் ரீச் ஆனதுனால 9 o'clockலாம் வெளியே வந்துட்டேன். நீங்கள் உங்களோட ஓன் வெஹிக்கிளில் வந்திருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. பீச்சுக்கு ரொம்ப நியர்பைலேயே லெஃப்ட் சைடு மேலே ஏறுனீங்க அப்படின்னா அங்கேயே 2 பார்க்கிங் இருக்குது. ஏதோ ஒரு பார்க்கிங்கில் பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் பீச்சை விசிட் பண்ணலாம். நீங்கள் கோவா வரைக்கெல்லாம் போய் கோவாவை சுற்றி பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது வர்கலா விசிட் பண்ணுங்கள். இது ஒரு வண்டர்ஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் உங்களுக்கு. அங்கேருந்து எல்லாம் சுற்றி பார்த்து முடிச்சுட்டு ஒரு டவுன் பஸ் ஏறி நான் பக்கத்தில் இருக்க டவுனுக்கு போய் டவுனில் போய் ஜஸ்ட்டு சுற்றி பார்த்துட்டு அப்படியே லஞ்ச் முடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டுருந்தேன். அங்கே போய் இந்த பொருள் வாங்கலாம் அந்த பொருள் வாங்கலாம்னு ஆசையாக இருக்கும். ஆனால் அங்கே போய் ரேட்டை பார்த்தோன்னே சரி நம்ம ஊர்லேயே வாங்கிக்கலாம்டா, இதை வேறு யார் சும்மா கூட நான் சுமந்துட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி மைண்டு செட் ஆகிடும். கேரளாவை பொறுத்தளவுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அவங்களோட அத்தன்டிக் ஃபுட்டை தான் நம்ம சாப்பிட்டாகணும். என்ன காரணம்னா வேறு ஏதாவது ஃபுட்டுன்னு நினச்சி நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா அது வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். அது கடைசியில் சாப்பிடவே முடியாது. அதுக்கு அவங்களோட அத்தன்டிக் ஃபுட் சாப்பிட்டிங்கன்னா அட்லீஸ்ட்டு சாப்பிட்ட திருப்தியாவது இருக்கும் உங்களுக்கு.
இங்கே பழ பஜ்ஜி, நம்ம ஊரில் சீயன்னு சொல்கிற போண்டா, இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் நிறையா இருக்கும். பருப்பு வடை அல்டிமேட்டாக இருக்கும் அங்கே. ஃபைனலாக நம்ம இந்த ட்ரிப்போட எண்டுக்கு வந்தாச்சு. மனசை ஃபில் பண்ணிவிட்டு வயித்தை ஃபில் பண்ணிவிட்டு நான் இப்போ உங்ககிட்ட இருந்து விடைபெற போகிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஏவி. இதே மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.